பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மணிவண்ணா செவ்வடி செவ்வி திருக்காப்பு என பெரியாழ்வார் பாடி பரவசப்பட்ட திருமாலுரையும் திருவரங்கம் பெரிய கோயிலில் துவங்கிய பெரிய திருவிழாவாம் வைகுண்ட ஏகாதசி விழா அந்த விழாவில் பகல்பட்டு முதல் புறப்பாட்டில் உற்சவ நம்பெருமாள் பல்வேறு திருவாபரணங்கள் அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் கருவறையில் இருந்து அடையார் திருக்கூட்டம் புடைசூழ ஆழ்வார்கள் அருளி செய்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் திருமொழி பாசுரங்களை கேட்க ஆவலோடு அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்வாளிக்கிறார் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலசெங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகர் உள்ளானே என்று தொண்டரடி பொடியாழ்வார் பாடி பரவசப்பட்ட அந்த அரங்கன் அரிதுயிலும் திருவரங்கம் கோயிலிலே நடந்து வரும் வைகுண்ட ஏகாதேசி திருவிழாவில் பகல்பத்து இரண்டாம் திருநாளில் உற்சவரும் நம்பெருமாள் முத்து வளைய கொண்டை கஸ்தூரி திலகம் நவரத்தின காது காப்புகள் ரத்தின அபயஹஸ்தம் கையிலே தங்ககிளி முத்து பவளமணி மாலைகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயில் அர்ஜுன மண்டபத்திலே ஆஸ்தானமிருந்து அரையர்கள் அபிநயத்தோடு இசைத்த திவ்ய பிரபந்தத்தின் தமிழ் திருமொழி பாசுரங்களை கேட்டவாறு பக்தர்களுக்கு கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருபவல செவ்வாய்தான் திடித்திருக்குமோ மறுபொசித மாதவன்றன் வாய் சுவைக்கும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாளி வெண்சங்கே என்று ஆண்டாள் தனது நாச்சியார் திருமொழியில் பாடி ஏங்கிய திருமால் உரையும் திருவரங்கம் கோயிலில் நடந்து வரும் பெரிய திருவிழாவாம் வைகுண்ட ஏகாதேசி உற்சவத்தின் மூன்றாம் நாளில் உற்சவ நம்பெருமான் சிகை அலங்காரத்துடன் கூடிய கௌரி கொண்டை கஸ்தூரி திலகம் நவரத்தின காடு காப்புகள் ரத்தின அபைகஸ்தம் மார்பிலே பதகம் தங்க காசுக்கள் முத்து பவல மணி மாலைகள் காலில் தண்டை கொலுசு காப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயில் அர்ச்சன மண்டபத்திலே ஆஸ்தானம் இருந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார் கொண்டை கொண்ட கோதை மீது தேனுலாவு கோணி ஊன் உண்டை கொண்டரங்க உள் மகிழ்ந்த அதனூர் நண்டை உண்டு நாரை பேர வாழைப்பாய நீலமே அரங்கமே என்று திருவரங்கம் கோயிலில் நடந்து வரும் பகல்பத் உற்சவத்தின் வைர அபேகஸ்தம் மார்பிலே மகாலட்சுமி பதக்கம் மணி மாலைகள் ஆள்களிலே தங்க தண்டை ஆப்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயில் அர்ஜுன மண்டபத்தில் ஆஸ்தானம் சாதி சின்ன கண் அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை யாட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நிம்மலன் நீதிவானன் நீல் மதிலரங்க தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணிலுள்ளன ஒக்கின்றதே என்று பரவசப்பட்ட அந்த அரங்கன் அரித்துலும் திருவரங்கம் கோயிலில் நடந்து வரும் வைகுண்ட ஏகாதேசி உற்சவத்தின் பகல் பத்து ஐந்தாம் திருநாளில் உற்சவர் நம்பெருமான் ஆண்டாள் சௌரி கொண்டை கஸ்தூரி திலகம் நவரத்ன காது காப்புகள் மணிக்கடிகையுடன் கூடிய வைர அபயஹஸ்தம் மார்பிலே ஸ்ரீரங்க விமான பதக்கம் முத்து பவளமணி மாலைகள் கால்களிலே தங்க தண்டை கொலுசு காப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயில் அர்ஜுன மண்டபத்தில் ஆஸ்தானமிருந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்தார் வாடினேன் வாடி வருந்தினேன் மனதான் பெரும் துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவத்தாரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டுகொண்டேன் நாராயணாவெனும் நாமும் என திருமங்கையாழ்வாரால் பாடி பரவசப்பட்ட அரங்கன் அரிதுயிலும் திருவரங்கம் கோயிலிலே நடந்து வரும் வைகுந்த ஏகிலா மகள் பத்து ஆறாம் நாளான இன்று உற்சவ நம்பெருமாள் முத்து மகுடம் கஸ்தூரி திலகம் வைர காது காப்புகள் ரத்ன அபைகஸ்தம் முத்து பவளமணி மாலைகள் கால்களிலே தங்க தண்டை கொழுசு காப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயிலில் அர்ஜுன மண்டபத்திலே ஆஸ்தான ஆஸ்தானமிருந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்தார் வையமது அகலியாக வால் நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளி யானடிக்கே சூடினேன் சொல்ம இடராளி நீங்குகவே என்று பொய்கி ஆழ்வார் பாடி பரவசப்பட்ட அந்த திருமால் உரையும் திருவரங்கம் கோயிலில் நடந்து வரும் பெரிய திருவிழாமி விழா பகல் பத்து ஏழாம் திருநாளான நேற்று உற்சவர் சாய்வு சௌரி கொண்டை கஸ்தூரி திலகம் நவரத்தின காது காப்புகள் ரத்தின அபயஹஸ்தம் முத்து பவளமணி மாலைகள் கால்களிலே தண்டை கொழுசு காப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயில் அர்ஜுன மண்டபத்திலே இருந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்தார்